தரமான பிஓபிஎஃப் செஸ்டானே கேட்டு வாங்குங்க.
தரமான பிஓபிஎஃப் ஜெஸ்டா, தரமான பிஓபிஎஃப் ஜெஸ்டா.
தேநீரின் உன்னத கலை.
வெலிக்கடை சிறைச்சாலையில் சிறைவாசம் அனுபவிக்கின்ற கைதிகளில் 64 வீதமானோர் போதைப் பொருளுடன் தொடர்புடைய குற்றத்திற்காக தண்டனை வழங்கப்பட்டவர்கள் என சிறைச்சாலைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. சிறைச்சாலையில் நெரிசல் ஏற்படுவதற்கு இதுவும் ஓர் காரணமாக அமைந்துள்ளதென சிறைச்சாலைகள் ஆணையாளர் நாயகம் சந்திரரத்ன பல்லேகம தெரிவித்துள்ளார். போதைப் பொருளுடன் தொடர்புடைய அதிகளவானோர் மேல் மாகாணத்திலே உள்ளதாக சிறைச்சாலைகள் ஆணையாளர் நாயகம் கூறினார். பிரதேச ரீதியில் கணிப்பிடும் போது கொழும்பு மாவட்டத்தில் அதிகளவான போதைப் பொருளுடன் தொடர்புடையவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கொழும்பு கோட்டை பெஸ்டியன் மாவட்டத்தில் போலி 2000 நாணயத்தாள்கள் 93 உடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். பல விற்பனை நிலையம் ஒன்றுக்கு பணத்தை வழங்கும் போதே குறித்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டிருந்ததாக போலீஸ் ஊடக பேச்சாளர் போலீஸ் அத்தியட்சகர் புத்திக சிறிவர்த்தன குறிப்பிட்டார். இதன்போது கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போது அவரிடமிருந்து போலி நாணயத்தாள்கள் கைப்பற்றப்பட்டதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் கூறினார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் குறிப்பிட்ட பகுதியை சேர்ந்தவர் என தெரிவிக்கப்படுகின்றது. இந்தியாவின் தெற்கு பகுதியான கேரளா இடுக்கி மாவட்டத்தில் பெய்து வரும் அடைமழையினால் ஏற்பட்ட மண் சரிவுகளில் சிக்கி 7 பேர் பலியாகியுள்ளனர். நேற்று முதல் பெய்து வரும் அடைமழையின் காரணமாக நிலச்சரிவுகளில் சிக்கி 4 பெண்கள் உட்பட 7 பேர் பலியாகியுள்ளனர். மேலும் பலர் இடிபாடுகளுக்குள் சிக்கியிருக்கலாம் என அஞ்சப்படுகின்றது. நிலச்சரிவுகளினால் சீர்குலைந்துள்ள சாலைகளை சீர் செய்வதில் மீட்பு பணியாளர்கள் மீட்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். நீர்மட்டம் சாலைகளில் இருந்து 20 முதல் 50 அடி உயரத்திற்கு உயர்ந்துள்ளதால் பல வாகனங்கள் வெள்ள நீரில் அடித்து செல்லப்பட்டுள்ளது.
വണ്ടി നീങ്ങൂല കേട്ടോ.
கேரளா இடுக்கி மாவட்டத்தில் மழை காரணமாக பாடசாலைகள் மற்றும் கல்வி நிறுவனங்கள் மூடப்பட்டுள்ளன. இந்தியாவில் தற்போது பல பிரதேசங்களில் பெய்து வரும் மழை காரணமாக விவசாய நிலங்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. மில்லியன் கணக்கானோர் தமது இருப்பிடத்தை இழந்துள்ளனர்.